வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக தீபிகா சதீஷ். நாடு முழுவதும் நடைபெற்ற நிகழ்ச்சிகளின் தொகுப்பை விரைவுச் செய்திகளாக காணலாம். அகில இந்திய வானொலி மூலம் பிரதமர் narendramodi இன்று மனதின் குரல் நூற்றி இருபத்தி ஆறாவது நிகழ்ச்சியில் நாட்டு மக்களுடன் கலந்துரையாடினார். அப்போது நாட்டு மக்களின் சாதனைகளை பற்றி தெரிந்து கொள்வது தமக்கு உண்மையிலேயே சுகமான அனுபவத்தை அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் இரண்டு மிக பெரும் ஆளுமைகளின் பிறந்த நாள் பற்றி பிரதமர் எடுத்துரைத்தார். தியாகி பகத்சிங் மற்றும் லதா மங்கேஷ்கர் தீதி ஆகியோரின் பிறந்த நாளை அவர் சுட்டிக்காட்டினார்.
आज लता मंगेशकर की भी जयंती।
பாரத நாட்டு கலாச்சாரத்திலும் இசையிலும் பிரியமுடைய எவரும் அவருடைய பாடல்களை கேட்டு உணர்ச்சி பெருக்கில் நனையாமல் இருக்க முடியாது.
भारतीय संस्कृति और संगीत में रुचि रखने वाला कोई भी उनके गीतों को सुनकर अभिभूत हुए बिना नहीं रह।
அவருடைய பாடல்களில் மனித உணர்வுகளை பிரதிபலிக்கும் அனைத்தும் இருந்தன.
उनके गीतों में वो सब कुछ है जो मानवीय संवेदनाओं को झकझोरता।
அவர் பாடிய தேசபக்தி பாடல்கள் மக்களுக்கு உத்வேகம் அளித்தன.
उन्होंने देशभक्ति के,
நவராத்திரி தொடங்கியுள்ள இந்த வேளையில் கல்வி தொடங்கி அறிவியல் வரை அனைத்து துறைகளிலும் பெண்கள் கொடிநாட்டி வருவதாக பிரதமர் கூறியுள்ளார். கடினமான சவால்களையும் எதிர்கொண்டு கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவுக்கு மகளிர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக எட்டு மாதங்கள் கடலில் காற்று வேகத்திற்கு ஏற்ப முன்னேறி செல்லும் பாய்மர படகில் மோசமாக கூடிய வானிலை கொண்ட சமுத்திரத்தில் ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் தூரம் பயணிக்க முடியுமா என்று தாம் கேட்டால் அனைவரும் யோசித்து பார்ப்போம். ஆனால் இந்திய கடற்படையின் இரண்டு சாகசமிக்க அதிகாரிகள் நாவிகா சாகர் பரிக்ரமா மூலம் இந்த சாதனையை செய்து காண்பித்திருப்பதாக பிரதமர் பாராட்டு தெரிவித்துள்ளார்.
காற்றின் வேகத்திற்கேற்ப முன்னேறிச் செல்லும் பாய்மரப் படகிலே எப்போது வேண்டுமானாலும் மோசமாகக்கூடிய வானிலை கொண்ட சமுத்திரத்திலே ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் தூரம் பயணிக்க முடியுமா என்று நான் உங்களிடம் வினா எழுப்பினால் உங்கள் விடை என்னவாக இருக்கும்?
क्या आप समंदर में पतवार वाली नाव यानी हवा के वेग से आगे बढ़ने वाली नाव से पचास हजार किलोमीटर की यात्रा कर सकते हैं? और वो भी तब जब समंदर में मौसम कभी भी बिगड़ जाता है।
அப்படி செய்யும் முன்பாக நீங்கள் ஆயிரம் முறை யோசித்து பார்ப்பீர்கள். ஆனால் பாரதிய கடற்படையின் இரண்டு சாகசம் நிறைந்த அதிகாரிகள் நாவிகா சாகர் பரிக்கிரமா மூலம் இப்படி செய்து காட்டியிருக்கின்றார்கள்.
ऐसा करने से पहले आप हजार बार सोचेंगे। लेकिन भारतीय नौसेना के दो बहादुर ऑफिसर।
நம் நாட்டின் பண்டிகை நாட்கள் எல்லாம் பாரதத்தின் கலாச்சாரத்தை உயிர்ப்போடு வைத்திருப்பதாக தெரிவித்த பிரதமர் narendramodi, சத் பூஜை என்பது ஒரு புனிதமான நாள், இது தீபாவளிக்கு பிறகு வருவதாகவும் இது சூரிய பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாளாகும் என்றும் குறிப்பிட்டார். மேலும் இது தேசத்தின் பல்வேறு பகுதிகளில் மட்டும் கொண்டாடப்படுவதில்லை, மாறாக இது ஓர் உலகளாவிய பண்டிகையாக மாறி வருகிறது என்று தெரிவித்தார். மேலும் இந்த சத் பண்டிகையை யுனெஸ்கோ அமைப்பின் கலாச்சார பட்டியலில் சேர்க்கும் முயற்சியில் மத்திய அரசு ஈடுபட்டு வருவதாக பிரதமர் தெரிவித்தார்.
ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் இரண்டாம் தேதியன்று காந்தி ஜெயந்தியை கொண்டாடி வரும் நிலையில் கடந்த பதினோரு ஆண்டு காலமாக காதி பொருட்களின் மீது நாட்டு மக்களுக்கு ஈர்ப்பு அதிகரித்து வருகிறது என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இந்த நாளில் ஏதாவது ஒரு காதி பொருளை மக்கள் கண்டிப்பாக வாங்க வேண்டும் என்று தெரிவித்த பிரதமர், இதனை சமூக ஊடகத்தில் அனைவரும் பகிருங்கள் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.
गांधी जी ने हमेशा स्वदेशी को अपनाने पर बल दिया और में खादी सबसे प्रमुख थी।
மீது அழுத்தம் கொடுத்து வந்திருக்கிறார். இவற்றிலே காதி மிகவும் முக்கியமானது.
दुर्भाग्य से आजादी के बाद खादी की रौनक कुछ फीकी पड़ती जा रही, लेकिन बीते ग्यारह साल में खादी के प्रति देश के लोगों का आकर्षण बहुत बढ़ गया है।
துரதிருஷ்டவசமாக சுதந்திரம் கிடைத்த பிறகு காதியின் ஒளி சற்று மங்கிப் போனது. ஆனால் கடந்த பதினோரு ஆண்டுகளில் காதியின் மீது தேசத்தின் மக்களுக்கு ஈர்ப்பு அதிகரித்து விட்டது.
पिछले कुछ वर्षों में खादी की बिक्री में बहुत तेजी देखी।
கடந்த சில ஆண்டுகளிலே காதியின் விற்பனையில் விறுவிறுப்பு கூடியிருக்கிறது.
मैं आप सभी से आग्रह करता हूं कि दो अक्टूबर को कोई न कोई खादी प्रोडक्ट जरूर खरीदें।
அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதியன்று ஏதாவது ஒரு காதி பொருளை நீங்கள் கண்டிப்பாக வாங்குங்கள் என்று நான் உங்களிடம் விண்ணப்பம் செய்து கொள்கிறேன்.
गर्व से कहें, ये स्वदेशी है। इसे सोशल मीडिया
தமிழ்நாட்டை சேர்ந்த அசோக் ஜெகதீசன், பிரேம் செல்வராஜ் இருவரும் கார்ப்பரேட் வேலையை விட்டுவிட்டு யாழ் நேச்சுரல்ஸ் நிறுவனத்தை தொடங்கியதை பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். அடுத்த சில நாட்களில் விஜயதசமி பண்டிகை கொண்டாட உள்ளதாக கூறிய பிரதமர், அந்த நாளில்தான் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங்கம் நிறுவப்பட்டது என்பதையும் நினைவு கூர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இதே நாளில்தான் இந்த சங்கம் தொடங்கப்பட்டது என்று கூறிய பிரதமர், குருஜி கோல்வார்க்கரின் தியாகம் மற்றும் சேவையை எடுத்துரைத்தார்.
குருஜி கோல்வால்கர் அவர்களின் இந்த வாக்கியம்தான் லட்சக்கணக்கான ஸ்வயம் சேவகர்களுக்கு தியாகம் மற்றும் சேவையின் பாதையை காட்டியது.
परम पूज्य गुरु जी कहा करते थे, राष्ट्राय स्वाहा इदम राष्ट्राय इदम न मम, यानी ये मेरा नहीं है, ये राष्ट्र का है।
தியாகம் மற்றும் சேவையின் இந்த உணர்வும் ஒழுக்க பாடமும் தான் சங்கத்தின் மெய்யான பலம்.
इसमें स्वार्थ से ऊपर उठकर राष्ट्र के लिए समर्पण का भाव रखने की प्रेरणा है।
இன்று ஆர் எஸ் எஸ் அமைப்பு நூறு ஆண்டுகளாக களைப்படையாமல் தடைப்படாமல் தேச சேவையில் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றது.
गुरुजी गोलवलकर जी के इस वाक्य ने लाखों स्वयंसेवकों को त्याग और सेवा की राह दी।
ஆகையால்தான் தேசத்தில் எங்கே இயற்கை பேரிடர் ஏற்பட்டாலும் ஆர் எஸ் எஸ் ஸ்வயம் சேவகர்கள் அனைவருக்கும் முன்னதாக அங்கே சென்று நிவாரணப் பணிகளில் ஈடுபடுவதை நம்மால் பார்க்க முடிகிறது.
त्याग और सेवा की भावना और अनुशासन की सीख, यही संघ की सच्ची ताकत। आज आर एस एस।
தலைநகர் புதுதில்லியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பாஜக அலுவலகத்தை பிரதமர் narendramodi நாளை திறந்து வைக்கிறார். தில்லி தீன் தயாள் உபாத்யாய் மார்க்கில் இந்த புதிய அலுவலகம் கட்டப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் நவராத்திரி பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் தில்லி பாஜக அலுவலகம் நாளை திறக்கப்படுகிறது. புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய தில்லி பாஜக மாநில தலைவர் வீரேந்திர சச்சிதேவா, பாஜகவின் வரலாற்றில் தில்லியில் கட்டப்பட்டுள்ள புதிய அலுவலகம் நாளை திறக்கப்படுவது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சி என்று அவர் கூறினார்.
माननीय प्रधानमंत्री श्रीमान narendramodi जी, हमारे अध्यक्ष श्रीमान जगत प्रकाश नड्डा जी की उपस्थिति में दिल्ली भारतीय जनता पार्टी का प्रदेश जो नया कार्यालय है उसका लोकार्पण करेंगे, शुभारंभ करेंगे। एक कार्यकर्ता के नाते हम सबके लिए बहुत गौरव का क्षण है। भारतीय जनता पार्टी दिल्ली का जो इतिहास है बहुत संघर्षपूर्ण लेकिन बहुत शानदार इतिहास है।
இந்திய ராணுவத்தில் முதல் பீரங்கி படை நிறுவப்பட்ட தினமான இன்று இந்திய ராணுவம் நூற்று தொன்னூற்று ஒன்பதாவது கன்னர்ஸ் தினத்தை கொண்டாடுகிறது. ஆயிரத்தி எண்ணூற்று இருபத்தி ஏழாம் ஆண்டு இந்திய ராணுவத்தில் மும்பை மவுண்டன் பேட்டரி எனப்படும் முதல் பீரங்கி படை தோற்றுவிக்கப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இது கன்னர்ஸ் தினமாக கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி ராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திர திவேதி மற்றும் ராணுவ உயர் அதிகாரிகள் அனைத்து பிரிவு ராணுவ வீரர்கள் மற்றும் அவரது குடும்பத்தாருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். பீகார் மாநிலம் பாட்னாவில் நடைபெற்ற உன்மேஷா சர்வதேச இலக்கிய விழாவின் மூன்றாவது பதிப்பின் நிறைவு அமர்வில் குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், பீகாரின் பண்டைய கல்வி மையங்களான நாலந்தா மற்றும் விக்ரம்ஷீலா பல்கலைக்கழகங்களின் பெருமைகளை எடுத்துரைத்தார். இவை பண்டைய உலகின் அறிவுசார் சக்தியாக பீகாரின் நிலையை பிரதிபலிப்பதாக அவர் கூறினார். ஒருவருக்கொருவர் இலக்கியத்தை புரிந்து கொள்வது ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்பதை அடைய உதவும் என்றும் குடியரசு துணைத் தலைவர் குறிப்பிட்டார். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்காக உன்மேஷா விழாவில் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. நாட்டில் இடதுசாரி தீவிரவாதத்தால் தான் வளர்ச்சிப் பணிகள் பாதிக்கப்பட்டதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா குற்றம் சாட்டியுள்ளார். தில்லியில் கருத்தரங்கு ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய அவர், வளர்ச்சிப் பணிகளால் தான் இடதுசாரி தீவிரவாதம் தொடங்கியதாக ஒரு சிலர் கூறுவதாகவும் ஆனால் அதில் உண்மையில்லை என்றும் தெரிவித்தார். மத்தியில் பாஜக ஆட்சி பொறுப்பை ஏற்ற பிறகு இடதுசாரி தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் பனிரெண்டாயிரம் கிலோமீட்டர் நீளத்திற்கு சாலைகள் அமைக்கப்பட்டதாக தெரிவித்தார். உலக உணவு இந்தியா மாநாட்டின் மூன்றாம் நாளான இன்று முக்கிய அமர்வுகள், தொழில்நுட்ப பரிமாற்றங்கள் மற்றும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. முதல் இரண்டு நாட்களில் ஒட்டுமொத்தமாக முப்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூற்று எண்பத்து நான்கு பேர் கலந்து கொண்டனர். உலகளாவிய கூட்டாண்மைகளை வளர்க்கும் நோக்குடன் நியூசிலாந்து, ஜிம்பாப்வே மற்றும் உகாண்டாவை சேர்ந்த பிரதிநிதிகளுடன் முக்கிய சந்திப்புகள் நடத்தப்பட்டன. இந்த சந்திப்பு விவசாயம் மற்றும் உணவு பதப்படுத்துதலில் மேம்பட்ட ஒத்துழைப்புக்கு வழிவகுத்தது. பீகார் சட்டப்பேரவை தேர்தல் மற்றும் சில மாநிலங்களின் இடைத்தேர்தலுக்கான மத்திய பார்வையாளர்களை இந்திய தேர்தல் ஆணையம் நியமித்துள்ளது. தேர்தல்களின் நியாயத்தன்மை, பாரபட்சமற்ற தன்மை மற்றும் நம்பகத்தன்மையை உறுதி செய்யும் முக்கியமான பொறுப்பு மத்திய பார்வையாளர்கள் வசம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. வேட்பாளர்களால் செய்யப்படும் தேர்தல் செலவுகளை கண்காணிக்க செலவு பார்வையாளர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். இவர்கள் நிர்வாக சேவைகளில் நீண்ட அனுபவத்தின் அடிப்படையில் பொது மற்றும் காவல்துறை பார்வையாளர்கள் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தல்களை நடத்துவதில் தேர்தல் ஆணையத்திற்கு உதவுகிறார்கள்.
தொலைதூர பழங்குடி பள்ளத்தாக்கில் முதல் சுகாதார மையம் திறக்கப்பட்டுள்ளது. தாமியா தொகுதியில் கிட்டத்தட்ட நான்காயிரம் குடியிருப்புகளை கொண்ட பனிரண்டு கிராமங்கள் அடிப்படை வசதிகளிலிருந்து துண்டிக்கப்பட்டிருந்தன. இதனால் கிராமவாசிகள் செங்குத்தான மலைப்பாதைகளில் சுகாதார பராமரிப்புக்காக நீண்ட தூரம் பயணிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இதனை கருத்தில் கொண்டு அங்குள்ள மக்களின் நலனை உத்தேசித்து சுகாதார மையம் நேற்று அங்கு பொது பயன்பாட்டிற்காக திறக்கப்பட்டது. லண்டன் நகரில் இன்று இந்திய வம்சாவளியினர் பங்கேற்ற வளர்ச்சியடைந்த பாரதம் ஓட்டம் நடைபெற்றது. இதில் பிரிட்டனில் வசிக்கும் இந்திய வம்சாவளியினர் ஏராளமானோர் பங்கேற்றனர். உடல் திறன், ஒற்றுமை, இந்திய கலாச்சார பெருமைகளை பறைசாற்றும் விதத்தில் இந்த ஓட்டம் நடத்தப்பட்டது. இந்திய தூதரகத்தின் ஆதரவுடன் இந்த விழிப்புணர்வு ஓட்டம் நடத்தப்பட்டது. நியூயார்க்கில் ஐநா பொதுச்சபை கூட்டத்தில் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் ஆற்றிய உரை பொய்யால் நிறைந்தது என்றும் அவற்றால் யாரும் பயப்பட மாட்டார்கள் என்றும் மகாராஷ்டிர துணை முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே கூறியிருக்கிறார். மும்பையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சிங்கத்தின் தோலை அணிவதால் நரி சிங்கமாகிவிடாது என்றும் உண்மையான சிங்கம் பிரதமர் narendramodi தான் என்றும் தெரிவித்தார். பாகிஸ்தான் அதன் எல்லைக்குள் இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். கரூரில் தவெக தலைவர் விஜய் நடத்திய பிரச்சார கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டு நாற்பது பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக அமைக்கப்பட்ட ஒரு நபர் விசாரணை ஆணையம் தனது விசாரணையை தொடங்கியுள்ளது. ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையிலான இந்த ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளது. ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் சம்பவ இடங்களை நேரில் பார்த்து விசாரணை நடத்தினார். கூட்ட நெரிசல் ஏற்பட்ட வேலுசாமிபுரத்தில் அதிகாரிகளிடம் அவர் சம்பவம் குறித்து நேரில் கேட்டறிந்தார். காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களையும் நீதிபதி அருணா ஜெகதீசன் சந்தித்து ஆறுதல் தெரிவித்ததுடன் சம்பவம் குறித்து கேட்டறிந்தார்.
குறைபாடுகளை களையணும் தான், அதுக்குதான் ஆணையம். இந்த மாதிரி சம்பவம் இன்னொரு தடவை நடக்கக்கூடாது, அதுக்கு என்ன நிவர்த்தி பண்ணணும்.
கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை நாற்பதாக அதிகரித்துள்ளது. எண்பத்தி ஓரு பேர் பல்வேறு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருவதாக மருத்துவத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சிகிச்சை பெற்று வந்த மேலும் ஒருவர் இன்று உயிரிழந்ததால் பலி எண்ணிக்கை நாற்பதாக அதிகரித்துள்ளது. இதனிடையே உயிரிழந்தவர்களின் உடல்கள் இன்று அவர்களது குடும்பத்தாரிடம் ஒப்படைக்கப்பட்டன. உடல்களை பெற்றுக்கொண்ட உறவினர்கள் கதறி அழுதது நெஞ்சை உருக்குவதாக அமைந்திருந்தது. கரூரில் நடைபெற்ற துயர சம்பவம் குறித்து உச்சநீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கேட்டுக் கொண்டுள்ளார். கரூருக்கு சென்று அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை நயினார் நாகேந்திரன், பாஜக மூத்த தலைவர்கள் பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை சவுந்தரராஜன், சட்டமன்ற உறுப்பினர் வானதி ஸ்ரீனிவாசன் உள்ளிட்டோர் சந்தித்து ஆறுதல் கூறினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நயினார் நாகேந்திரன், இந்த சம்பவத்தை உச்சநீதிமன்றம் உடனடியாக விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு உரிய தீர்வு காண வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் குறித்து எந்தவித தடையுமின்றி சிபிஐ விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை கூறியிருக்கிறார். கூட்ட நெரிசலில் காயமடைந்தவர்களை அண்ணாமலை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக அரசு அமைத்துள்ள ஒரு நபர் ஆணையத்தின் மீது தமக்கு நம்பிக்கை இல்லை என்றும் எந்த சந்தேகத்திற்கும் இடம் கொடுக்காமல் இந்த விவகாரத்தில் சிபிஐ விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார்.
அண்ணா, எனக்கு இந்த ஒரு நபர் ஆணையத்துல நம்பிக்கை இல்லைங்க அண்ணா, நம்பிக்கை இல்லை. ஏன்னா ஒரு நபர் ஆணையத்தினுடைய நீதிபதியை செலக்ட் பண்றது யாரு? முதலமைச்சர். அதுலயே ஓர வஞ்சகம் இருக்கு. நீதிபதி அவர்களை பத்தி எனக்கு எந்த குற்றச்சாட்டும் இல்லைங்கண்ணா, எல்லாம் நல்லவங்க தான். ஒரு முதலமைச்சர் அவர்கள் எனக்கு இந்த நீதிபதி தான் வேணும், இவங்களை வச்சுதான் நான் ஒன் மேன் என்கொயரி கமிஷன் போட போறேன்னா எனக்கு அங்கேயே பிரச்சனையை நான் பாக்குறேன். அதனால் அதுல நியாயம் இருப்பதாக நான் எனக்கு தெரியலங்கண்ணா. இண்டிபெண்டன்ட் ஆர்கனைசேஷன் சிபிஐ கொடுங்க, இல்ல சீஃப் ஜஸ்டிஸ் எழுதுங்க, ஐயா நீங்களே ஹைகோர்ட்ல ஒரு நீதிபதியை நீங்களே நியமனம் பண்ணுங்க. அந்த நீதிபதி எப்படி முதலமைச்சர் செலக்ட் பண்ணலாம்? ரிட்டையர்ட் ஜட்ஜா இருந்தாலும் எப்படி செலக்ட் பண்ணலாம்?
கரூர் சோக சம்பவம் குறித்து சிபிஐ விசாரணைக்கு உடனடியாக உத்தரவிட வேண்டும் என்று பாஜக மாநில துணைத் தலைவர் கே பி ராமலிங்கம் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில், திமுகவை எதிர்த்த விஜயகாந்த் வரிசையில் சீமான் மற்றும் விஜய் போன்ற தலைவர்களையும் அவதூறு பிரச்சாரத்தின் மூலம் முடக்க திமுக முயல்வதாகவும், திமுகவின் இந்த கரைபடிந்த கடந்த கால வரலாற்றை பொசுக்கிட கரூர் சோக சம்பவம் குறித்து சிபிஐ விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். கரூரில் விஜய் பிரச்சார கூட்டத்தில் கல்வீச்சு சம்பவம் எதுவும் நடைபெறவில்லை என சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதம் தெரிவித்துள்ளார். கரூரில் ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், விஜய் பிரச்சாரத்திற்கு ஐநூறு காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டதாகவும் கல்வீச்சு சம்பவம் எதுவும் நடைபெறவில்லை என்றும் தெரிவித்தார்.
இங்க இருபத்தி ஏழாம் தேதி நடந்த நிகழ்வுக்கு அவங்க கொடுத்த வந்து பந்தோபஸ்து வந்து ஐநூறு காவலர் அதிகாரிகள், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் மூன்று ஏடிஎஸ்பிஸ், நாலு டிஎஸ்பிஸ், பதினேழு இன்ஸ்பெக்டர்ஸ், ஐம்பத்தி எட்டு சப் இன்ஸ்பெக்டர்ஸ், மீண்டும் எல்லாம் சேர்த்து மொத்தமாக அது ஐநூத்தி ஃபைவ் ஹண்ட்ரட் போல ஒரு ஸ்ட்ரென்த் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ஸ்டோன் பெல்டிங் இருந்துன்னு சொன்னாங்க. எங்களுடைய தகவல் படி இது வரைக்கும் நாங்கள் விசாரிச்சு பார்த்தபடி அப்படி கல் எறிஞ்சாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி எந்த ஒரு செய்தி எங்கள்கிட்ட கிடையாது ஆக்சுவலா.
இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் தங்கவேலு, பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடியாக சிகிச்சை அளிக்க கரூரை சுற்றியுள்ள ஊர்களிலிருந்து நூற்று பதினான்கு மருத்துவர்கள், இருபத்தி மூன்று செவிலியர்கள் மற்றும் தடயவியல் நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டதாக தெரிவித்தார். தவெக நிர்வாகிகளிடம் கலந்து ஆலோசித்த பின்னர்தான் பிரச்சாரத்திற்கு குறிப்பிட்ட இடம் ஒதுக்கப்பட்டதாகவும் அவர் விளக்கம் அளித்தார்.
இன்று மேல் சிகிச்சையில் பெற்றுக் கொண்டிருந்த ஒருவரும் சேர்த்து மொத்தம் நாற்பது பேர் இறந்த இறந்த செய்தி மிகவும் துயரமான செய்தியாக உள்ளது. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இரவோடு இரவாக இந்த செய்திகளை கேள்விப்பட்டு இறந்த குடும்பங்களுக்கு நிவாரணமும் காயம்பட்டு சிகிச்சை அளி அடி பெற்று வருபவர்களுக்கு நிவாரணமும் அளித்துவிட்டு இரவோடு இரவாக திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் மற்றும் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அவர்களையும் இங்கு அனுப்பி வைத்துவிட்டு கரூர் மாவட்டத்திற்கு பல்வேறு மருத்துவ குழுக்களையும் சேலம், திருச்சி, திண்டுக்கல், நாமக்கல் போன்ற கோயம்புத்தூர் மற்றும் மதுரையிலிருந்து கிட்டத்தட்ட நூற்றி பதினாலு டாக்டர்கள், இருபத்தி மூன்று செவிலியர்கள் உட்பட அனைத்து குழுக்களையும் இங்கு அனுப்பி வைத்தார்கள்.
விஜய் பிரச்சார கூட்டத்தின் போது மின்தடை எதுவும் ஏற்படவில்லை என்று மின்வாரிய தலைமை பொறியாளர் ராஜலட்சுமி தெரிவித்துள்ளார். நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் ஜெனரேட்டரை பயன்படுத்தி எரியவிட்ட விளக்குகள்தான் அணைந்ததாகவும் மின்தடை எதுவும் ஏற்படவில்லை என்றும் அவர் விளக்கம் அளித்தார்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் மக்கள் சந்திப்பு நடைபெற்ற வேலுச்சாமிபுரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் உரையாற்றிக் கொண்டிருந்த போது தடையில்லாத மின்சாரம் வழங்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. அனைத்து புகைப்படங்களிலும் சம்பவம் நடைபெற்ற போது தெருவிளக்கு மற்றும் கடைகளில் வெளிச்சம் இருப்பது தெளிவாக தெரிகிறது. எனவே உரையாற்றிக் கொண்டிருக்கும் போது மின்தடை ஏற்பட்டது என்பதை திட்டவட்டமாக மறுக்கப்படுகிறது. மேலும் நிகழ்ச்சி நடைபெற்ற இடத்தில் கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டவர்களால் பொருத்தப்பட்ட ஜெனரேட்டர் மற்றும் போக்கஸ் லைட்டுகள் கூட்ட நெரிசலில் ஆஃப் ஆனது என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது.
கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோரின் குடும்பத்தாருக்கு தலா இருபது லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கற்பனைக்கும் எட்டாத வகையில் கரூரில் நேற்று நிகழ்ந்த சம்பவத்தை நினைத்து தமது இதயமும் மனதும் மிகவும் கனத்து போயிருக்கும் சூழ்நிலையில் தனது மனம்படும் வேதனையை எப்படி சொல்வது என்றே தெரியவில்லை என்று கூறியுள்ளார். கரூர் சம்பவத்தை தொடர்ந்து தவெக தலைவர் விஜயின் வீடு மற்றும் அலுவலகத்திற்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. சென்னை நீலாங்கரையில் உள்ள விஜயின் வீடு மற்றும் பனையூரில் உள்ள தவெக தலைமை அலுவலகத்திற்கு மத்திய ரிசர்வ் பாதுகாப்பு படையினர் பணியமர்த்தப்பட்டு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே அடுத்த வாரம் சனிக்கிழமையன்று திருப்பத்தூர் மற்றும் ராணிப்பேட்டையில் விஜய் மேற்கொள்ளவிருந்த பிரச்சாரம் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. சென்னை கிண்டியில் உள்ள ராஜ்பவன் ஊழியர்கள் மற்றும் குடும்பத்தாருக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மருத்துவ பரிசோதனை முகாமை ஆளுநர் ஆர் என் ரவி இன்று பார்வையிட்டார். ராஜ்பவன் நிர்வாகமும் தனியார் மருத்துவமனையும் இணைந்து இந்த மருத்துவ முகாமிற்கு ஏற்பாடு செய்திருந்தன. ராஜ்பவனை சேர்ந்த நானூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் இந்த முகாமில் பங்கேற்று மருத்துவ பரிசோதனைகளை செய்து கொண்டனர். உயர் ரத்த அழுத்தம், இ சி ஜி, இருதய பரிசோதனை மற்றும் பொது மருத்துவ பரிசோதனை ஆகியவை இந்த மருத்துவ முகாமில் மேற்கொள்ளப்பட்டன.
உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா? மத்திய அரசு தையல் மிஷின் மேல ஜிஎஸ்டி குறைச்சிருக்கு.
நிஜமாவா? நாங்க கூட சொந்தமாவே மிஷின் வாங்கிக்கலாமா?
அப்போ செலவு குறையறதுனால கம்மி விலையிலேயே வாங்கலாம்.
அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு மிஷின் மேல ஐநூறுல இருந்து ஆயிரம் ரூபாய் குறையுது.
சேமிப்பு செய்யறதால தைரியமும் தன்னம்பிக்கையும் பெருகும்.
ஆம்புலன்ஸை வழிமறித்து ஒட்டுமொத்த தமிழகத்திற்கு தவறான மன ஓட்டத்தை புகுத்தியவர் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி என மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் குற்றம் சாட்டியுள்ளார். கரூர் சம்பவம் குறித்து அவர் வெளியிட்டுள்ள ஒரு அறிக்கையில், அரசியல் லாபத்திற்காக பொறுப்பற்ற முறையில் வதந்திகளை பரப்பி சுய அரசியல் ஆதாயம் தேடுவதாக சுட்டிக்காட்டியுள்ளார். கூட்டத்தை காட்டுவதற்கு முட்டுச்சந்துதான் தேவை என அப்பாவி பொதுமக்களை அலைக்கழிப்பதுதான் எடப்பாடி பழனிசாமியின் அரசியல் என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் தமது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். கரூர் சம்பவம் குறித்து உண்மை நிலையை கண்டறிய சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று தமாக தலைவர் ஜி கே வாசன் வலியுறுத்தியுள்ளார். ஈரோட்டில் மருத்துவ முகாமை தொடங்கி வைத்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கரூர் சம்பவம் ஏற்றுக்கொள்ள முடியாத சம்பவம் என்றார். எதிர்க்கட்சி தலைவர்களின் கூட்டத்திற்கு போதுமான பாதுகாப்பு வழங்குவதில்லை என்றும் இதில் அரசு தனி கவனம் செலுத்த வேண்டும் என்றும் ஜி கே வாசன் கேட்டுக்கொண்டார். நெல் கொள்முதல் விலையை திமுக ஆட்சியில் எண்பத்தி ஓரு ரூபாய் உயர்த்தியுள்ளதாக பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள ஒரு அறிக்கையில், குவிண்டாலுக்கு இருநூற்று எழுபத்தி ஐந்து ரூபாய் பறிப்பது வேதனை அளிப்பதாக சுட்டிக்காட்டியுள்ளார். கொள்முதல் நிலையங்களில் ஊழலை ஒழிக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ள டாக்டர் அன்புமணி, இத்தகைய ஆக்கப்பூர்வ பணிகளை செய்வதை விடுத்து குவிண்டாலுக்கு வெறும் நூற்று முப்பத்தி ஒரு ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கிவிட்டு நூற்று முப்பத்தி ஓரு கோடி ரூபாய் வழங்கியதைப் போல மக்களின் வரி பணத்தில் விளம்பரம் தேடிக்கொள்ளக் கூடாது என அறிக்கையில் தெரிவித்துள்ளார். நடிகர் விஜய் கூட்டத்தில் சிக்கி கரூரில் உயிரிழந்த நாற்பது பேருக்கு மயிலாடுதுறை பாஜக சார்பில் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. மாவட்ட பொதுச் செயலாளர் செந்தில்குமார் தலைமையில் அக்கட்சியின் நிர்வாகிகள் கைகளில் மெழுகுவர்த்தி ஏந்தி ஊர்வலமாக சென்று அஞ்சலி செலுத்தினர். கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் உருவப்படங்கள் அலங்கரித்து வைக்கப்பட்டு மலர் தூவி பாஜக நிர்வாகிகள் அனைவரும் இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர். நாம் தமிழர் கட்சி சார்பில் தென்காசி மாவட்டம் சுரண்டையில் விஜய் கூட்டத்தில் உயிரிழந்த நாற்பது பேரின் உருவப்படங்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. மாநில ஒருங்கிணைப்பாளர் வின்சென்ட் ராஜ், ஒருங்கிணைந்த மண்டல செயலாளர் அருண் சங்கர் ஆகியோர் தலைமையில் சுரண்டை பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் அக்கட்சியின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டனர். கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த நாற்பது பேரின் ஆன்மாவும் சாந்தியடைய வேண்டி நாம் தமிழர் கட்சியினர் மௌன அஞ்சலி செலுத்தினர். இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா வளர்ந்த நாடு என்ற நிலையை எட்டுவதில் உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி முக்கிய பங்கு வகிக்கும் என்று மத்திய அரசின் நித்தி ஆயோக் இயக்குநர் சஷாங்க் ஷா நம்பிக்கை தெரிவித்துள்ளார். வேலூர் அருகே காட்பாடியில் ஒரு தனியார் பல்கலைக்கழகத்தின் அறிவுசார் விழாவின் நிறைவு நிகழ்ச்சியில் பங்கேற்று உரையாற்றிய அவர், சுமார் முப்பது டிரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை எட்ட இந்தியா அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் ஏழு புள்ளி ஐந்து மடங்கு அளவுக்கு அதிக வளர்ச்சி அடைய வேண்டும் என்றார். நிகழ்ச்சியை ஒட்டி அறிவுசார் ஹேக்கத்தான் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு நித்தி ஆயோக் இயக்குநர் சஷாங்க் ஷா பரிசுகளையும் சான்றிதழ்களையும் வழங்கினார்.
சென்னை டி பி சத்திரம் பகுதியில் பிரதமர் narendramodi பங்கேற்ற மனதின் குரல் நிகழ்ச்சி பொதுமக்களுக்கு எல் இ டி திரை மூலம் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. சென்னை அண்ணா நகர் கிழக்கு மண்டல பாஜக பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ரமேஷ் ஏற்பாடு செய்திருந்த இந்த நிகழ்ச்சியில் சுமார் இருநூறு பேர் கலந்து கொண்டனர். பிரதமர் நரேந்திர மோடியின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளையொட்டி ஆயிரம் பேருக்கு பாஜக சார்பில் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறில் பிரதமர் நரேந்திர மோடியின் மனதின் குரல் நிகழ்ச்சியை ஏராளமானோர் வானொலி மூலம் கேட்டு உற்சாகம் அடைந்தனர். புதுச்சேரி மாநில பாஜக பொதுச் செயலாளர் தேவி பாலாஜி, மகளிர் அணி மாவட்ட செயலாளர் லட்சுமி சங்கர் ஆகியோர் இந்நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருந்தனர். பிரதமரின் மனதின் குரல் நிகழ்ச்சியை கேட்டு ரசித்த பொதுமக்கள் பின்னர் மரக்கன்றுகள் நடும் விழாவிலும் பங்கேற்றனர். தமிழ்நாட்டில் இன்று நடைபெற்ற T N P S C group two, group two A பணிக்கான முதல்நிலை தேர்வை இவ்வமைப்பின் தலைவர் எஸ் கே பிரபாகர் கண்காணித்தார். மாநிலம் முழுவதும் அறுநூற்று நாற்பத்தி ஐந்து இடங்களுக்கு நடைபெற்ற இந்த தேர்வில் சுமார் ஐந்து லட்சத்து ஐம்பத்து மூன்றாயிரம் பேர் பங்கேற்றனர். சென்னையில் நூற்று எண்பத்தி எட்டு தேர்வு கூடங்களில் நடைபெற்ற இந்த தேர்வில் சுமார் ஐம்பத்து மூன்றாயிரம் பேர் கலந்து கொண்டனர். கோவை ஓப்பனக்கார வீதியில் புகழ்பெற்ற ஜவுளி கடைக்கு அருகே பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. விடுமுறை நாளான இன்று தீபாவளி பண்டிகைக்காக துணி எடுக்க வாடிக்கையாளர்கள் பெருமளவில் இப்பகுதியில் கூடியிருந்தனர். தீ விபத்து குறித்து தகவல் அறிந்ததும் நிகழ்விடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் பல மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். விசாரணைக்கு பின்னரே தீ விபத்துக்கான காரணம் குறித்து தெரிய வரும் என கோவை தீயணைப்புத்துறை தெரிவித்துள்ளது. போதைப் பொருள் இல்லாத சமுதாயத்தை படைக்க அனைவரும் சமூக பொறுப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என தோல் ஏற்றுமதி கவுன்சில் நிர்வாக இயக்குநர் செல்வம் வலியுறுத்தியுள்ளார். மத்திய அரசின் வர்த்தகம் மற்றும் தொழில் அமைச்சகத்தின் தோல் ஏற்றுமதி கவுன்சில் சார்பில் போதையில்லா சமுதாயத்திற்கான ஓட்டம் என்ற கருப்பொருளில் திரளோட்ட போட்டி சென்னை தீவுத்திடலில் நடைபெற்றது. இதில் பள்ளி, கல்லூரி மாணவர்கள் மற்றும் ஏற்றுமதி நிறுவனத்தின் அலுவலர்கள் உட்பட சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். உதகையில் இரண்டாவது சீசனையொட்டி அரசு தாவரவியல் பூங்காவில் உள்ள மலர் மாடங்களில் பத்தாயிரம் தொட்டிகளை அடுக்கும் பணி தீவிரமடைந்துள்ளது. ஆண்டுதோறும் செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களில் உதகையில் இரண்டாவது சீசன் களை கட்டும். அந்த வகையில் இந்த ஆண்டு Inca marigold, cosmos, pansy, petunia, zinnia, sweet lilium, ageratum, calendula, helichrysum, saponaria உள்ளிட்ட ஐம்பத்தி ஐந்து வகை மலர்கள் காட்சிக்கு வைக்கப்படும். மாணவர்களுக்கு காலாண்டு விடுமுறை விடப்பட்டுள்ளதால் உதகையில் சுற்றுலா பயணிகள் கூட்டம் அலைமோதுகிறது. அகோபில மடத்தை நிறுவிய முதல் ஜீயர் ஆதிவண் சடகோபன் திருநட்சத்திரத்தையொட்டி பத்து நாட்கள் நடைபெற்ற உற்சவம் இன்று நிறைவு பெற்றது. திருவாரூர் மாவட்டம் வடுவூர் கோதண்டராமர் கோவிலில் புரட்டாசி மாத கேட்டை நட்சத்திர உற்சவம் இன்று நடைபெற்றது. கோவில் வளாகத்தில் உள்ள அகோபில மடத்தில் இந்த உற்சவத்தின் முக்கிய நிகழ்ச்சியாக சீதாதேவி, லட்சுமணன், அனுமன் சமேதராக கோதண்டராமர் அகோபில மடத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். சிறப்பு தீபாராதனை நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
உலக இளைஞர் தினத்தையொட்டி தேனியில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான மாரத்தான் போட்டியில் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் சுமார் ஐநூறு பேர் கலந்து கொண்டனர். மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டு அலகு சார்பில் நடைபெற்ற இந்த ரெட் மாரத்தான் போட்டியை மாவட்ட ஆட்சியர் ரஞ்சித் சிங் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இப்போட்டியையொட்டி கிராமிய கலைக்குழுவினரின் விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. நவராத்திரி பண்டிகையொட்டி காஞ்சிபுரத்தில் வீடுகளில் கொலு பொம்மைகள் வைத்து பொதுமக்கள் வழிபட்டு வருகிறார்கள். எண்பது ஆண்டுகளுக்கும் மேலாக உள்ள கிருஷ்ணர் சிலை மற்றும் புதிதாக காமாட்சி அம்மன் தங்கத்தேர், உலகளந்த பெருமாள், வரதராஜ பெருமாள் கருட சேவை, பூரி ஜெகநாதர் மற்றும் குழந்தைகளை கவரும் விதத்தில் கிரிக்கெட் விளையாட்டுப் போட்டி பொம்மைகள் உள்ளிட்டவைகள் இடம்பெற்றுள்ளன. விதவிதமான இந்த கொலு பொம்மைகளை ஏராளமானோர் பார்வையிட்டு வழிபட்டனர். மாநில அளவிலான பள்ளிகளுக்கிடையே நடைபெற்ற ஹாக்கி லீக் போட்டியில் கோயில்பட்டி, திருநெல்வேலி, சிவகங்கை அணிகள் வெற்றி பெற்றன. கோவில்பட்டியில் இரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த போட்டியில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, சிவகங்கை மாவட்ட அணிகளும் திருநெல்வேலி விளையாட்டு விடுதி அணியும் பங்கேற்றுள்ளன. முதல் போட்டியில் திருநெல்வேலி விளையாட்டு விடுதி அணி மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் திருநெல்வேலி எம் என் அப்துல் ரஹ்மான் மேல்நிலைப்பள்ளி அணியை வீழ்த்தியது. மற்றொரு போட்டியில் சிவகங்கை புனித ஜோசப் மேல்நிலைப்பள்ளி அணி எட்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் தென்காசி ஸ்ரீ மாதா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி அணியை வீழ்த்தி வெற்றி பெற்றது. நெல்லை, குமரி, தென்காசி மற்றும் கோவை உள்ளிட்ட பனிரெண்டு மாவட்டங்களில் இன்றிரவு மிதமான மழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்னிந்திய பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. குறிப்பாக சேலம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருப்பூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மற்றும் சென்னை ஆகிய மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னையை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் நகரின் ஓரிரு பகுதிகளில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அணு ஆயுத தடைக்கு ஒத்துழைக்க மறுப்பதாக ஈரான் மீது குற்றஞ்சாட்டியுள்ள ஐக்கிய நாடுகள் சபை பத்து ஆண்டுகளுக்கு பிறகு அந்நாட்டிற்கு எதிராக மீண்டும் பொருளாதார ராணுவ தடைகளை விதித்துள்ளது. இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் அணுசக்தி நிலையங்கள் மீதும் ராணுவ தளங்கள் மீதும் கடந்த ஜூன் மாதம் ஈரான் வான்வழி தாக்குதல் நடத்தியதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஐநா இந்த அதிரடி நடவடிக்கையை எடுத்துள்ளது. இதனிடையே ஐநாவின் இந்த தடை நியாயமற்றது என்றும் சட்டவிரோதமானது என்றும் ஈரான் அதிபர் மசூத் பெசஷ்கியான் தெரிவித்துள்ளார். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியாவுக்கு நிரந்தர உறுப்பினர் அந்தஸ்து அளிக்க ரஷ்யா ஆதரவு தெரிவித்துள்ளது. ஐநா பாதுகாப்பு சபையின் எண்பதாவது கூட்டத்தில் உரையாற்றிய அந்நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ், உலகின் பல்வேறு பகுதிகளில் நிலவி வரும் தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ள வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளது என்றார். மேலும் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியாவுக்கான இருக்கையை நிரந்தரமாக்கி உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அதற்கு ரஷ்யாவின் ஆதரவு எப்போதும் உண்டு என்றும் செர்ஜி லாவ்ரோவ் உறுதியளித்தார்.
நாடு சுதந்திரம் அடைந்ததிலிருந்து தீவிரவாத சவால்களை எதிர்த்து இந்தியா போராடி வருவதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். ஐநா பொதுச்சபையில் உரையாற்றிய அவர், உலகளாவிய தீவிரவாதத்தின் மையமாக இந்தியாவின் ஒரு அண்டை நாடு திகழ்வதாக பாகிஸ்தானை மறைமுகமாக குறிப்பிட்டார். கடந்த ஏப்ரல் மாதத்தில் பஹல்காமில் அப்பாவி சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டது தீவிரவாத தாக்குதல்களுக்கு ஒரு உதாரணம் என்று ஜெய்சங்கர் தெரிவித்தார். ஆசிய கோப்பை கிரிக்கெட் இறுதிப் போட்டியில் இந்தியா வெற்றி பெற நூற்று நாற்பத்தி ஏழு ரன் எடுக்க வேண்டும் என்ற இலக்கை பாகிஸ்தான் நிர்ணயித்துள்ளது. துபாயில் இரவு எட்டு மணிக்கு தொடங்கிய இந்த போட்டியில் டாஸ் வென்ற இந்தியா முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதன்படி முதலில் களமிறங்கிய பாகிஸ்தான் பத்தொன்பது புள்ளி ஒரு ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்று நாற்பத்தி ஆறு ரன் எடுத்தது. அந்த அணியின் ஷாஹிப் சாதா ஃபர்ஹான் ஐம்பத்தி ஏழு ரன்னும் ஃபஹர் ஜமான் நாற்பத்தி ஆறு ரன்னும் எடுத்தனர். மற்றொரு வீரர் சயாம் ஆயூப் பதினான்கு ரன் எடுத்தார். இவருக்கு பின் வந்த வீரர்கள் அனைவரும் அடுத்தடுத்து சொற்ப ரன்களில் ஆட்டமிழந்து பெவிலியன் திரும்பினர். இந்திய தரப்பில் குல்தீப் யாதவ் முப்பது ரன் மட்டுமே கொடுத்து நான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றினார். பூம்ரா, வருண் சக்கரவர்த்தி, அக்சர் பட்டேல் ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றினர். எனவே ஆசிய கோப்பை கிரிக்கெட் இறுதிப் போட்டியில் இந்தியா வெற்றி பெற நூற்று நாற்பத்தி ஏழு ரன் எடுக்க வேண்டும் என்ற இலக்கை பாகிஸ்தான் நிர்ணயித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. மீண்டும் செய்திகள் நாளை காலை எட்டு மணிக்கு. வணக்கம்.